இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். சுடரி இருளிலேங்காதே, வெளிதான் கதவை மூடாதே. அடாறு காலங்களும் மாறி மாறி வரும் இயற்கையின் விதி இதுவே. அழியாத காயங்களை ஆற்றும் மாயங்களை அனுபவம் கொடுத்திடுமே. மழை காற்றோடு போகும் வரை போனால் என்ன, அதிலேதோ ஓர் பூவின் துணையானால் என்ன? சுடரி சுடரி உடைந்து போகாதே, உடனே வலிகள் மறைந்து போகாதே. சில நாள் வரைக்கும் அதை சீண்டாதே, அதுவாய் மறக்கும் பின் தோன்றாதே. இதுவும் கடந்து போகும், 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 எதுவும் கடந்து போகும். அதுவே படைக்கும் அதுவே உடைக்கும் மனம்தான் ஒரு குழந்தையே. அதுவாய் மலரும் அதுவாய் உதிரும் அது போல் இந்த கவலையே. நாள்தோறும் ஏதோ மாறுதல், வானும் மண்ணும் வாழும் மாறுதல். பேசாமல் வா வாழ்க்கை வாழ்ந்திருப்போம். மழை காற்றோடு போகும் வரை போனால் என்ன, அதிலேதோ ஓர் பூவின் துணையானால் என்ன? சுடரி சுடரி உடைந்து போகாதே, உடனே வலிகள் மறைந்து போகாதே. சில நாள் வரைக்கும் அதை சீண்டாதே, அதுவாய் மறக்கும் பின் தோன்றாதே. இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். அதுவாய் விழுந்து அதுவாய் எழுந்து குழந்தை நடை பழகுதே. மனதால் உணர்ந்தே உடலே விரிந்தே பறவை திசை அமைக்குதே. வாசம்தான் பூவின் பார்வையில் காற்றில் ஏறி காணும் காட்சிகள் காணாமல் வெளியாக பார்த்திடுமே.
சிறு ஊற்றாக நேசம் எங்கோ உருவாகுமே, பெரும் காற்றாக மாறிச் சென்று உருவாகுமே. சுடரி சுடரி வெளிச்சம் தீராதே, அதை நீ உணர்ந்தால் பயணம் தீராதே. அழகே சுடரி அடையேங்காதே, மலரின் நினைவில் மனம் வாடாதே. இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும்.